தமிழக முன்னாள் அமைச்சர் சி. வி. எம். அண்ணாமலை மகனும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி. வி. எம். பி. எழிலரசன் தந்தையுமாகிய காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக அவைத்தலைவராக இருந்து மறைந்த சி. வி. எம். அ. பொன்மொழியின் எட்டாம் ஆண்டு நினைவு நாள் காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி. வி. எம். பி. எழிலரசன் இல்லத்தில் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சி. வி. எம். அ. பொன்மொழி திருவுருவப்படத்திற்கு காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C. V. M. P. Ezhilarasan, mayor Mahalakshmi Yuvaraj, ஒன்றிய குழு தலைவர்கள் மலர் கொடி குமார், ஒன்றிய குழு தலைவர் தேவேந்திரன் ஆகியோர் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C. V. M. P. Ezhilarasan தனது குடும்பத்தினருடன் தனது தந்தையின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநகர செயலாளர், பகுதி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் முன்னாள் அவைத்தலைவர் சி. வி. எம். அ. பொன்மொழி திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினார்கள்.